அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். Nextgen TV நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது இன்று முதல் முதலில் ரிஷபராசியை பார்ப்போம். ரிஷபராசி தன் கண்களையும் தன் பார்வைகளையும் தன்னுடைய வீட்டையும் மிக சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்துக் கொள்வார்கள். அதுபோல தங்களுடைய நகைகளையும் பொன்னகைகளையும் புன்னகைகளையும் குறிப்பாக பாடங்களையும் பலவிதமான டாக்குமெண்ட்டுகளையும் மிக நேர்த்தியாக வைத்துக் கொள்வார்கள். ஆக ரிஷபராசி நேயர்கள் தங்களுடைய முதல் பார்வையாளர்கள், அதாவது யாரை பார்க்க போறீங்க, அரசாங்க ஊழியர்களையும் அரசு அலுவலர்களையும் அரசாங்க வேலை இப்பொழுது சிறப்பாக இருக்கும். அவசரப்படாதீர்கள், அங்கு சற்று காலதாமதம் இருந்து பார்த்துவிட்டு வாருங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். ஆக ரிஷபம் தன் கண்களையும் தன்னுடைய முகத்தினையும் தங்களுடைய பார்வையாளர்களையும் குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் அல்லது பெண் நேயர்களும் இருந்தால் இவர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தையும் குடும்ப வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக கொடுக்கல் வாங்கலிலும் ஒரு கராராக இருப்பார்கள். கராராக இருந்து விடுங்கள். உங்களுக்கு வரவேண்டிய தொகையும் அல்லது நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகையும் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது வெட்டி ஒட்டி பேசி முடிவுக்கு வந்து விடுங்கள். ஆக ரிஷப ராசி நேயர்களுக்கு உங்கள் வார்த்தைகள் நேர்த்தியாகவும் உங்கள் முகபாவனைகள் மிக சுத்தமாகவும் உங்களுடைய ஆளுமை அரசாங்க அல்லது மூத்த பிள்ளை அல்லது மாமனார் மாமியார் வழிகளில் வார்த்தைகளில் கவனமோடு இருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் தங்களுடைய அதாவது வருமானத்தை ஒரு பங்கு, அதாவது உங்களால் முடிந்த உதவிகளை கோயில்களுக்கு கொடுங்கள் அல்லது கோயில்களுக்கு அன்னதானத்தை கொடுங்கள். உங்களுக்கு வரவேண்டியதும் அல்லது தடையாக இருந்ததும் மிக அற்புதமாக உடனடியாக கிடைக்கும். குறிப்பாக ராஜராஜேஸ்வரி கோயில்களுக்கு செல்லுங்கள் அல்லது அம்மனை வணங்குங்கள் அல்லது தாயாரை வணங்குங்கள். ரிஷபம் உங்களுக்கு பொன்னான காலம். ஆனால் வார்த்தைகளில் கவனம் இருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாகும். நன்றி, நமஸ்காரம். காதலன் பேசுகிறேன். இங்கு கொடுக்கப்பட்ட தகவல் அத்தனையுமே ஒவ்வொருவருடைய ஜாதகத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள் உண்டு. ஏன்னா சில 2 வயசு குழந்தை இருக்கும், சிலது 20 வயசு குழந்தை இருக்கும், சிலது 60 வயசு முதியவர்கள் இருப்பார்கள். ஆக பலன்களில் மாறுபாடு கிடையாது, ஆனால் அனுபவிக்கும் யோகங்களில் மாறுபாடு உண்டு. ஆக ஜோதிட ஆலோசனைக்கு எப்பொழுதும் உங்களுடைய நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்திற்கு மட்டுமே ஆலோசனை வழங்கப்படும். பொதுவான ஆலோசனைகள் வழங்கப்பட மாட்டாது. ஆக எந்த காலம் நல்லது, எந்த காலம் கெட்டது, எதில் நாம் வளர்ச்சி அடையலாம், எதில் நாம் வீழ்ச்சி அடையலாம் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள ஜோதிட ஆலோசனைக்கு கேதுவின் காதலனாகிய காயத்ரி சங்கர். நன்றி, நமஸ்காரம். குறிப்பாக இந்த டிவி நேயர்களுக்கும், நெக்ஸ்ட் ஜென் இந்த டிவி நேயர்களுக்கும், இந்த டிவியினுடைய உரிமையாளர்களுக்கும் அல்லது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அவர்களுக்கும் நன்றிகளும் நமஸ்காரங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.